அமானிதத்துடைய விடயத்திலே இன்னும் ஒன்று இருக்கின்றது, இரகசியங்களை பாதுகாப்பது. இந்த இரகசியங்களை பாதுகாப்பதும் மிகப்பெரிய ஒரு அமானிதமாகத்தான் இருக்கின்றது. ஒருவர் எங்களை நம்பி ஒரு இரகசியத்தை சொல்லிவிட்டார் என்றால் யாரிடமும் சொல்ல வேண்டாம் என்று சொன்னால் அந்த இரகசியத்தை பாதுகாப்பது எங்களுடைய கடமை. அதை நாங்கள் வெளிப்படுத்துவோம் என்று சொல்லி சொன்னால், அந்த இரகசியத்தை பகிரங்கப்படுத்துவோம் என்று சொல்லி சொன்னால் அமானித மோசடி செய்த கூட்டத்திலே நாங்கள் ஆகிவிடுவோம். அன்பார்ந்த தோழர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்று நாங்கள் சமூகத்திலே பார்க்கக்கூடிய ஒரு மோசமான விடயம் என்னவென்றால், எங்களுடைய ஒரு இரகசியத்தை எங்களுடைய நண்பரிடத்திலோ அல்லது ஒரு குடும்ப உறுப்பினரிடத்திலோ நாங்கள் நம்பி அவரிடம் சொல்லுவோம். ஏனென்று சொல்லி சொன்னால், பொதுவாக மனிதனை பொறுத்தவரையிலே ஏதாவது ஒரு கஷ்டம் வந்துவிட்டால் அல்லது ஏதாவது இரகசியமான ஒன்றாக இருந்தால் மனதிலே வைத்துக் கொள்ள முடியாது. யாரிடமாவது எப்படியாவது அதை சொல்லிவிட வேண்டும். அப்பதான் மனசுக்கு ரிலாக்ஸ் ஆகிறது. இது மனிதனுடைய இயல்பு. அதனால் ஒருவரை நம்பி, நண்பரை நம்பி, உறவினரை நம்பி இவர்களுடைய இரகசியங்களை சொல்லுகின்றார்கள். யாரிடமும் சொல்லிவிட வேணாம் என்று சொல்லிவிடுவார். ஆனால் காலப்போக்கில் ஒரு சந்தர்ப்பம் வருகின்ற நேரத்திலே யாரிடம் இவர் இந்த இரகசியத்தை சொன்னாரோ அவர் என்ன தெரியுமா செய்வார்? அந்த சந்தர்ப்பத்திலே இந்த இரகசியத்தை இன்னும் ஒரு இடத்திலே சொல்வார். யாரிடமும் சொல்லிவிட வேண்டாம், இன்னால் என்னட்ட சொன்னாரு, யாரிடம் சொல்ல வேண்டாம் என்று சொல்லித்தான் இதை சொன்னாரு, நீங்க யாரிடமும் சொல்லிவிட வேண்டாம் என்று இன்னும் ஒரு இடத்திலே சொல்லிவிடுவார். அவர் என்ன செய்வார் என்றால், இன்னும் ஒரு சந்தர்ப்பம் வருகின்ற நேரத்தில் இன்னும் ஒரு இடத்துல யாரிடமும் சொல்ல வேண்டாம் என்று இப்படியே ஒரு தனி மனிதனுடைய இரகசியம் ஊரறிந்த இரகசியமாக மாறக்கூடியதை நாங்கள் பார்க்கின்றோம். அன்பார்ந்த தோழர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இரகசியம் பேணுதலிலே சஹாபாக்கள் எந்த அளவுக்கு கடுமையாக இருந்தார்கள் என்று சொல்லி சொன்னால், ஹுதைஃபத் இப்னுல் யமான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவருடைய கையிலே அந்த மதீனாவிலே வாழ்ந்து கொண்டிருந்த முனாஃபிக்களுடைய பட்டியலை கொடுத்திருந்தார்கள். இந்த ஆள் முனாஃபிக், இந்த ஆள் முனாஃபிக் என்ற இந்த பட்டோலையை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹுதைஃபத் இப்னுல் யமான் ரலியல்லாஹு அன்ஹு அவரிடத்திலே கொடுத்து வைத்திருந்தார்கள். இந்த விடயம் சஹாபாக்களுக்கு தெரியும். ஆனால் யார் யாரெல்லாம் முனாஃபிக்களாக இந்த மதீனாவிலே வலம் வந்து கொண்டிருக்கின்றார் என்பது யாருக்குமே தெரியாது. ஹுதைஃபத் இப்னுல் யமான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு தெரியும். அதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரகசியமாகத்தான் வைத்திருந்தார்கள். காலம் செல்ல செல்ல அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு ஆட்சிக்கு வருகின்றார்கள். அவர் மரணிக்க உமர் ரலியல்லாஹு அன்ஹு ஆட்சிக்கு வருகின்றார்கள். அந்த நேரத்திலே உமர் ரலியல்லாஹு அன்ஹுவுக்கு உள்ளத்திலே ஒரு பயம் வருகின்றது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முனாஃபிக்களுடைய பட்டியலை ஹுதைஃபத் இப்னுல் யமான் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய கையிலே கொடுத்து வைத்திருக்கின்றார். அதிலே என்னுடைய பேர் இருக்குமோ என்ற பயம் அவருக்கு வருகின்றது. இவர் என்ன தெரியுமா செய்கின்றார்? ஹுதைஃபத் இப்னுல் யமான் ரலியல்லாஹு அன்ஹு அவரிடத்திலே போய் கேட்கின்றார்கள், அந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன அந்த முனாஃபிக்களுடைய பட்டியலை தாருங்கள். அதுவரைக்கும் அவர் நாட்டு ஜனாதிபதியாக இருக்கின்றார், மதீனாவுக்கு அமீராக இருக்கின்றார் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். ஹுதைஃபத் இப்னுல் யமான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கின்றார்கள், முடியாது, இது நபிகளாருடைய இரகசியம், அதை நான் சொல்ல முடியாது என்கின்ற மறுக்கின்றார்கள். பின்பு கேட்கின்றார்கள், நீங்கள் எனக்கு பெயர்களை சொல்ல வேண்டாம், மாற்றமாக அந்த பட்டியலிலே நான் இருக்கின்றேன் என்பதை மாத்திரம் எனக்கு சொல்லுங்கள் என்று அதை கூட ஹுதைஃபத் இப்னுல் யமான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்ல மறுக்கின்றார்கள். அன்பார்ந்த தோழர்களே, அல்லாஹ்வின் அடியார்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரகசியத்தை சொல்லி மரணித்து விட்டார்கள். அதற்கு பின்னால் இன்னும் ஒரு ஆட்சி காலம் முடிந்து முடிவடைந்து விட்டது. அதற்கு பின்னால் வந்து கேட்டும் பல வருடங்கள் கடந்தும் காலங்கள் நகர்ந்து சென்றும் அந்த ஹுதைஃபத் இப்னுல் யமான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த இரகசியத்தை பாதுகாத்தார்கள் என்றால் எந்த அளவுக்கு அது அமானிதத்தை பாதுகாக்கக்கூடிய தன்மை உள்ளவர்களாக அந்த நபித்தோழர்கள் இருந்திருக்கின்றனர் என்பதை நாங்கள் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். அன்பார்ந்த தோழர்களே, அல்லாஹ்வின் அடியார்களே, இதே போல நிறைய இரகசியங்கள் வியாபாரத்தில், குடும்ப வாழ்க்கையில், இப்படி நண்பர்களிடத்திலே, குடும்ப உறவினரிடத்திலோ நாங்கள் நிறைய இரகசியங்களை சொல்லி வைத்திருக்கலாம். அப்படி எங்களிடம் யாராவது இரகசியங்களை சொல்லி இருந்தால் எந்த காரணம் கொண்டும் அவருக்கு தெரியாமல் இந்த இரகசியத்தை நாங்கள் சொல்லக்கூடாது. அந்த இரகசியத்தை அப்படி நாங்கள் வெளிப்படுத்துவோம் என்று சொல்லி சொன்னால் எங்களை நம்பி சொன்ன அந்த இரகசியத்துக்கு நாங்கள் துரோகம் செய்துவிட்டோம், அமானியத்துக்கு மோசடி செய்துவிட்டோம் என்ற பட்டியலிலே நாங்கள் மாறிவிட.